எல்லாருக்கும் வணக்கங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. முதல் அதிகாரத்தில் முதல் குறள் நமக்கு திருவள்ளுவரால், ஞானப்புலவரால் அளிக்கப்பட்டிருக்கிறது. எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் அடிப்படையாக கொண்டது. அதுபோல இந்த உலகத்திற்கும் ஆதிபகவன் அவன்தான் அடிப்படையானவன். ஸோ இந்த அடிப்படையானவனை அடைவதற்காக தான் இந்த பூமியில் நாம் வந்திருக்கோம். எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் எப்படி அடிப்படையாக இருக்கிறதோ அதுபோல நிலையுள்ள தன்மையில் இருப்பவனால் இந்த நிலையற்ற உலகமும் இந்த பிரபஞ்சமும் வந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் எல்லாமே நிலையற்ற தன்மை. இந்த நிலையற்ற தன்மையில் நிலையற்ற தன்மையாக நாமளும் உருவாகி இருக்கோம். இந்த மனித பிறப்பு எடுத்ததற்கு காரணமே அந்த நிலையுள்ளவனை, அந்த நிலையாக தன்னுள் நிலைத்து இருப்பவனை அடைவதற்காக தான் இந்த மனித பிறப்பு. ஸோ நம்ம இந்த ஜென்மத்தை எடுத்ததற்கான காரணம் அவனை அடைவதற்காக தான். அவனை அடைந்து நம் வாழ்வை வளமாக்குவோம்னு திருவள்ளுவர் நமக்கு சொல்ல வராரு. நன்றி, வணக்கம்.